அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஏழாவது படி ஆலமுல் இன்சான். இது மானிட உலகம் எனப்படும். இதனை ஆலம் நாசூத் எனவும் கூறுவர். இதுவே முடிவான மர்த்தபா என்னும் தரமாகும். இது மேலே கூறப்பட்ட ஆறு வகை உலகங்களையும் ஒன்று சேர்த்து கொண்ட ஐக்கியப்படியாகும். மேலே கூறப்பட்ட அஹதியத் எனும் மர்த்தபாவுக்கு மர்த்தபத்துல் லா லுஹூர் எனும் பெயரும் உண்டு. வெளியாகாத சூனிய உலகமே இது. ஏனைய ஆறு தரங்களும் வெளிப்பாடுகள் எனும் தரத்தை கொண்டதாகும். இரண்டாம் தரத்திலிருந்தே வெளிப்பாடு ஆரம்பமாகின்றது. எனவே மேலே கூறப்பட்ட முதலாவது மர்த்தபாவை லா லுஹூர் எனவும் கூறலாம். இவ்வேழாவது மர்த்தபாவானது பல பொருட்களின் வெவ்வேறான தோற்றமாகும். மேலே கூறப்பட்ட ஏழு மர்த்தபாக்களையும் வாசித்து விளங்கி கொண்டவர்கள் இதுவே கடைசி முடிவு என கருத வேண்டியதில்லை. அதாவது தனித்தனியாக ஒவ்வொன்றையும் கருத வேண்டியதில்லை. மேலே கூறப்பட்ட மர்த்தபாக்கள் ஏழையும் இரண்டு படிகளாக வகுத்துள்ள விபரம் கண்டீர்கள். அவை ஒன்று தோன்றாமை, மற்றொன்று தோற்றம். மேலே கூறப்பட்ட ஏழையும் மூன்றாக பிரித்து கொள்வதும் இலகுவாகும். அதாவது முதலாவது படியை தோற்றமின்மை என வைத்து கொள்ளலாம். இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம், ஆறாம் படிகளை தோற்றத்திற்கான மாற்ற நிலை எனவும், ஏழாம் படியை பூரண தோற்ற நிலை எனவும் பிரித்து கொள்வது சாலச் சிறந்தது. ஏழு படிகள் எனவும் மூன்று படிகள் எனவும் இரண்டு படிகள் எனவும் கணக்கிட்டு மருண்டு போக வேண்டாம். முடிவான நிலையில் எல்லாம் ஒரே படியாகும். அதனால்தான் ஹுவல் ஆன கமா கான என்று முன்னரே கூறப்பட்டுவிட்டது. இப்போது அது அல்லது அவன் முன்னிருந்தது போன்றே என்பது இதன் கருத்தாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயுக்கு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.